வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறைவார்த்தைக்கு நன்றி. என்னை மறைத்து நீங்கள் என் நாவிலிருந்து பேசுங்கப்பா. நான் பேச அறியேன், என்னோடு இருந்து எனக்குள்ள இருந்து பேசுகிற நீரப்பா. கேட்கிற மக்களுக்கு புரியணும், விளங்கணும், நீங்கள் மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைய தினம் உங்களுக்கு இன்று முதல் அப்படிங்கிறார், இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். இது வரைக்கும் என்ன நன்மைக்கு எதிர்பார்க்கிறீங்களோ அதை சொல்கிறார். வேலையாக இருக்கலாம், பிள்ளை எதிர்காலமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம். அப்படியே விசுவாசிங்க. இன்னைக்கு எந்த காரியத்தை நீங்கள் கேட்குறீங்களோ அதை இன்றைக்கே உங்களுக்கு தர போதுமானவராக இருக்கிறார். நன்மையை தொடங்கி விட்டார். சந்தோஷமா நன்மை செய்கிற தேவனை விசுவாசிங்க. இன்றைக்கே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து தேவன் மகிமைப்படுவார். இறைவார்த்தைக்கு போவோம். எட்டு பத்து நாலு சொல்கிறது. யோவான் பத்து நாலுல
அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான்.
ம் ம்
ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்தபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது.
ம் முன்னே போகிற மேய்ப்பன். மோசே ஜனங்களை முன்னே நின்று நடத்தினது போல இயேசுவானவர் நம் முன்னே இருந்து நடத்துகிறார். நான் அவர் முன்னே போகட்டும். மோசேக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. என் சமூகம் முன்னாடி வருப்பான் அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, உங்களுடைய சமூகம் வந்தால் மட்டும் போதும், பிரச்சனை தான் மட்டும், நீரே வாரும், என் கூட இருந்து நடத்தும். அப்படி இல்லைன்னா அந்த மக்களை நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன். ஒரு பிடிவாதமான ஜெபம் பண்ணார். சரிப்பா, நான் உன் கூட வர்றேன், நீ என் கூட வந்தால் தான் அந்த பூமியில் இருக்க மக்கள்லாம் எங்களை பார்க்கும்போது விசேஷமாக பார்ப்பாங்க. நீ எங்கள் கூட இருந்தாலே விசேஷம் தான் ஆண்டவரே. ஒரு வீட்டை போகிறோம், ஒரு நல்ல காரியம் நடக்குது, வீடு பால் காய்ச்சுறாங்க, கல்யாண வீடு, குழந்தை பிறந்திருக்கு, பிரதிஷ்டை நாள் தான், ஒரே குதூகலமாக அலங்கரிக்கப்படுவதும் ஆர்ப்பாட்டமும் ஆர்ப்பரிப்பும் பார்த்தா எல்லாருக்கும் ஒரு அடையாளமாயிரும். இந்த வீட்டில் ஏதோ ஒரு நல்ல விசேஷம் நடக்கு. அது என்னைக்கா ஒரு நாள் தான். ஆனால் நம்ம சிருஷ்டிகர்த்தர், நம்ம படைச்சவர், ரட்சகர் நம்ம கூட இருந்துட்டா எல்லா நாளும் விசேஷம்தான். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் விசேஷம்தான். விசேஷத்தை தேட வேண்டாம், நாமளே விசேஷமானவளாக மாறிடுவோம். நின்னாலும் நடந்தாலும் உட்கார்ந்தாலும் நாலு பேர்கிட்ட பேசினாலும் ஏ விட்ட ஒரு விசேஷம் இருக்குடான்னு சொல்லி நம்முடைய வார்த்தையை கேட்க நாலு இல்லை நாலாயிரம் பேர் கூட கூடி வந்துடுவாங்க. அவர் யாரு தெரியலன்னு மறுதளிச்ச அந்த பேதுருவும் பெந்தகோஸ்த நாளில் பரிசுத்தாவியை பெற்ற பிறகு பதினோரு பேர் கூட பேசுகிறான். இவனே காப்பாற்றி கொள்ள முடியாமல் ஒளிஞ்சவன் அதே பேதுரு அப்போஸ்தலன் பரிசுத்தாவியை பெற்ற பிறகு அவரும் பேச்சை கேட்டவங்க மூவாயிரம் பேர் ரட்சிக்க போகிறாங்க.
அவருடைய வார்த்தையில் அவ்வளவு பவர், அவருடைய வார்த்தையில் ஜீவன் இருந்தது. பிறவி சப்பானியை நடக்க வைக்கிறான். அடுத்து ஐயாயிரம் பேர் ரட்சிக்க போகிறான், சபையில் சேர்க்க போகிறாங்க. மிகப்பெரிய எழுப்புதல். மரித்த தொற்கால உயிரோடு எழுப்புறான். வாழ்க்கை மாறிடுச்சு. வாழ்க்கையில் வல்லமை உள்ளவனா மாறிட்டான். மறுதளிச்சு அதே பேதுரு, கர்த்தருக்கு நாங்கள் தான் சாட்சி, ஜீவாதிபதியை நீங்கள் தான்டா கொலை செய்தீங்க, தேவன் அவர் மரித்தோர் உயிரோடு எழுப்பினார், நாங்கள் சாட்சி. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மெய்ப்பன் நம் முன்னே போறார். அவர் யாரு? சிலுவையில் வெற்றி சிறந்தவர், பாவத்தை மரணத்தை பிசாசை ஜெயித்தவர். நம்ம முன்னே நடக்கிற தளபதியாக, தலைவராக, முதல்வராக, ஆளுநராக, மெய்ப்பனாக நடந்து போறார். அவர் பின் செல்கிற ஆடுகளாவே போவோம். அவர் முன்னே போட்டும். வாழ்க்கையில் எந்த காரியம் எடுத்தாலும் சரி, ஏ டு இசட்டு, வீடா, வேலையா, குடும்பமா, பிள்ளைகளா, கல்யாணமா, எந்த காரியமானாலும் அவரை முன்னாடி வைங்க. அதை அறிஞ்சு வச்சிருந்தான் சங்கீதக்காரன் தாவீது. கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வச்சிருக்கிறேன். ஒரு சில நேரம் மட்டும் இல்லை, எப்பொழுதும், எனி டைம், எந்த நேரத்திலையும் அவர் தான் எனக்கு முன்னாடி இருக்கிறார். என் வலது வருஷத்தில் இருக்கிறார். நான் அசைக்கவே மாட மாட்டேன், அசைக்கப்பட மாட்டேன். எனக்கு என்ன வந்தாலும் என்னை அதை அசை சேக் ஆகாது, அசைக்கப்பட மாட்டேன். அவனுக்கு அந்த உறுதி இருந்தது. அந்த வார்த்தை கண்மலையில் கட்டப்பட்ட வீட்டை போல உறுதியுள்ளவனாக இருந்தான். காற்று புயல் மோதினா கூட அசையவே அசையாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா தேவனோடு இருக்கிற உறவுல பலப்பட்டிருந்தான். இது கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம ஆண்டவர் முன்னாடி போட்டோம். ஏன்னா மீகா ரெண்டு பதிமூணு சொல்லுகிறான் தீர்க்கதரிசி, தடைகளை நீக்கி போடுகிறவர் எனக்கு முன்னே கடந்து போவார். நம்முடைய வாழ்க்கையில எந்த தடை இருக்குன்னு நமக்கு தெரியாது. சத்ருவான்னு பல தடையை வச்சிருப்பான். அவர் முன்னாடி போயிட்டார்னா வழியில ஒரு முள்ளு கிடந்தா கல்லு கிடந்தா நம்ம நடத்துகிற தகப்பன்மார் முள்ளை எடுத்து கல்லை எடுத்து போட்டுட்டு நம்மளை பத்திரமா கூட்டிட்டு போகிறதை விட பரலோக தேவன் நம்மளை எப்படி நடத்துவார்? தடைகளெல்லாம் எடுத்து போட்டு பத்திரமா கூட்டிட்டு போவார். அதனால நல்ல மேய்ப்பனாக இருக்கிற ஆண்டவர் அந்த ஆடுகளை எல்லாம் வெளியில கொண்டு வந்து அவர் முன்னே நின்று நடத்துறார். அவர் முன்னே நின்று நடத்தினா தடைகளெல்லாம் நீக்கி வாசல்களை பிரவேசிக்க வைப்பார். உள்ளும் புறமும் நல்ல மேய்ச்சல் இருக்கும். அப்படிப்பட்ட இன்மையும் அருமைக்குரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போம். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்க புறப்பட்டு போகிற வீட்டுக்காரி, வேலைக்காரி, எதுவாக இருந்தாலும், பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும், எசப்பா நீங்க முன்னாடி போங்கன்னு அவரை முன்னே அனுப்பிட்டு நீங்க பின்னே இருந்து செயல்படுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றிகரமாக இருக்கும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்களுக்கு முன்னே போகிறவரே, வாழ்க்கையில முன்னே இருந்து நடத்துகிறவரே, முன்னின்று காரியத்தை நடத்துகிறவரே, தடையில் நீக்கி போடுகிறவரே, இந்த பிள்ளைகளை கேட்கிற இந்த செய்தியின் மூலமா நீங்க முன்னே நின்று அவங்களை நடத்தி செல்லுங்க. மேய்ப்பனானவன் ஆடுகளை முன்னே நின்று ஆடுகளை நடத்துறது போல உன் ஜனமாகி எங்களை முன்னே இருந்து நடத்துங்க. தடைகளை நீக்கி போடுங்க. வெற்றியாக நன்மைகளை சுதந்திரிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.